உறக்கத்தின் ஆரோக்கியமும் நபியின் வழிகாட்டல்களும், சிறுநீரக ஆரோக்கியத்திற்கான முக்கியத்துவம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சர்வ வல்லமையுள்ள இறைவன் நமது இந்த சபையை ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, இன்று நாம் நமது அன்றாட வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம். அது வேறொன்றுமில்லை, நமது தூக்கப் பழக்க வழக்கங்கள். கேட்கும்போது சாதாரணமாக தோன்றினாலும் இந்த தூக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துல்லியமான வழிகாட்டல்களை வழங்கியுள்ளார். அந்த வழிகாட்டல்கள் நமது ஆரோக்கியத்திற்கு எவ்வளவு முக்கியமானவை என்பதை இன்று அறிவியல் உலகமும் நிரூபித்து வருகிறது. நமது உடல் ஒரு அற்புதம். அதிலுள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் அதற்கென்று ஒரு கடமை உண்டு. இதயம், நுரையீரல், மேலும் மிக முக்கியமாக நமது சிறுநீரகங்கள், கிட்னிஸ். உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்கும் இந்த சிறுநீரகங்களின் முக்கியத்துவத்தை எவ்வளவு சொன்னாலும் போதாது. ஆனால் நமது சில பழக்க வழக்கங்கள் இந்த சிறுநீரகங்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும். அத்தகைய ஒரு பழக்கம்தான் நமது கவனத்தில் கொள்ள வேண்டியதும் தீவிரமாக கருத வேண்டியதுமான வயிற்றின் மீது குப்புறப்படுத்தல், புரோன் பொசிஷன் ஆகும். அதாவது தூங்கச் செல்லும்போது வயிறு தரையில் படும்படி முகம் கீழாக வைத்து குப்புறப்படுக்கும் முறை. சிறுநீரகங்கள் உடலின் பின்பகுதியில் அமைந்துள்ளன. நாம் குப்புறப்படுக்கும்போது நமது உடல் எடையில் ஒரு பெரிய அளவு வயிறு மற்றும் மார்பின் மீது விழுகிறது. இது உள் உறுப்புகளை நெருக்கும். இதில் மிக முக்கியமானது, இது நமது இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கும், சிறுநீரகங்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தும். இந்த அழுத்தம் சிறுநீரகங்களில் உள்ள இரத்த ஓட்டத்தையும் அவற்றின் இயல்பான செயல்பாட்டையும் மோசமாக பாதிக்க வாய்ப்புள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பழக்கத்தை தெளிவாக தடுத்துள்ளார்கள். நபி அவர்கள் ஒருமுறை பள்ளியில் குப்புறப்படுத்துக் கொண்டிருந்த ஒருவரை கண்டபோது தனது காலால் அவரை தட்டி எழுப்பிவிட்டு சொன்னார்கள், இந்த கிடப்பு அல்லாஹ் விரும்பாத ஒரு கிடப்பு ஆகும். எவ்வளவு தெளிவான வழிகாட்டல்! அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த ஒரு ஹதீஸிலும் இந்த குப்புறப்படுப்பதற்கான தடையை நாம் காணலாம். இந்த தடை வெறுமனே ஆச்சார ரீதியான ஒரு வழிகாட்டல் மட்டுமல்ல, மாறாக நமது ஆரோக்கியத்திற்கான ஒரு மகத்தான எச்சரிக்கையாகவும் ஆகும். இன்று அறிவியல் உலகம் என்ன சொல்கிறது? குப்புறை படுப்பதால் நுரையீரலுக்கு சிரமம் உள்ளது, சிறுநீரகத்துக்கு பெரும் கஷ்டம் உள்ளது என்று கூறுகிறது. குப்புறை படுக்கும்போது உதரவிதானம் சரியாக இயங்க முடியாமல் போகும். இது சுவாசம் எடுப்பதின் செயல்திறனை குறைக்கும். இதயத்தின் மீதான சுமை நீண்ட கால அடிப்படையில் இதய ஆரோக்கியத்தையும் பாதிக்கலாம்.
நமது முக்கிய விஷயம் சிறுநீரகம். உடலின் முழு எடையும் இந்த மிருதுவான உறுப்புகளின் மீது அழுத்தம் கொடுக்கும்போது அவற்றின் செயல்பாடு தடைபடுகிறது. சிறுநீரகங்களுக்கு ஓய்வு கிடைக்க வேண்டிய நேரத்தில், அதாவது தூங்கும் நேரத்தில் கூட, அவை அழுத்தத்தில் உள்ளன. எனவே அன்பான சகோதரர்களே, வயிற்றின் மீது குப்புரைப்படுத்தல் ஒருபோதும் அனுமதிக்கத்தக்கதல்ல, கூடாது. நபி அவர்களால் விதிக்கப்பட்ட இந்த தடை நமது சிறுநீரகங்களை பாதுகாக்க ஒரு கேடயம் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படியானால் எப்படி தூங்க வேண்டும்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்த மற்றும் ஊக்குவித்த மூன்று முறைகள் உள்ளன. வலது பக்கம் சாய்ந்து படுத்தல், ரைட் சைடு லையிங், இதுவே மிகச் சிறந்தது. இதயத்திற்கு அதிக சுமை வராமல் இருக்கவும் செரிமான செயல்முறை எளிதாக்கவும் இது உதவுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலு செய்து வலது பக்கம் சாய்ந்து படுக்க தூண்டினார். இடது பக்கம் சாய்ந்து படுத்தல், லெஃப்ட் சைடு லையிங், இது இரண்டாவதாக அனுமதிக்கப்பட்டது. மல்லாந்து படுத்தல், சுப்பைன் பொசிஷன், இதுவும் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அனாவசியமாக அதிக நேரம் இப்படி கிடப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த வரிசையை கவனியுங்கள். வலது பக்கம் சாய்ந்து படுத்தல், இடது பக்கம் சாய்ந்து படுத்தல், மல்லாந்து படுத்தல். இதில் எங்குமே குப்புரைப்படுத்தல் வருவதில்லை. ஒவ்வொரு இரவும் நாம் அறியாமல் செய்யும் இந்த கிடப்பு நமது சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கக் கூடாது. சிறுநீரக நோய்கள் அதிகரித்து வரும் இந்த காலகட்டத்தில் நமது நபி 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் வழங்கிய இந்த ஆரோக்கிய வழிகாட்டல் ஒரு பெரிய அருளாகும். நமது உணவு, உடற்பயிற்சி போலவே தூக்கத்தின் முறையும் முக்கியம். ஆகையால் இன்று முதல் நாம் ஒரு முடிவெடுக்க வேண்டும். தூங்கச் செல்லும்போது வயிற்றின் மீது குப்புரை படுக்கும் பழக்கத்தை முழுமையாக தவிர்க்க வேண்டும். சிறுநீரகத்துக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த அந்த பழக்கத்தை நாம் விட்டுவிடலாம். வலது பக்கம் சாய்ந்து அல்லாஹின் அருளையும் ஆரோக்கியத்தையும் தேடி நாம் தூங்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் செய்ய, மேலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்ற நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.